Ninaithen Vandhai சீரியல்ல நடிகை ஜாஸ்மின் அவர்கள் விலகுனதை தொடர்ந்து இப்போ புது சுடரா நடிக்க வந்திருக்க நடிகை அபிராமி அவர்கள் முதன்முறையா இந்த கேரக்டரை பத்தி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிரைம் டைம்ல இப்ப ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் ninaithen vandhai. இந்த சீரியல்ல அதிகமா குடும்ப பாசம் சம்பந்தப்பட்ட காட்சி மற்றும் கதை இருக்கனால ஒட்டுமொத்த தமிழக ரசிகர்களும் விரும்பி பார்த்துட்டு வராங்க. ஆனா ரீசெண்டா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல்ல சுடர் கேரக்டர்ல மெயின் ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த நடிகை ஜாஸ்மின் அவர்கள் சில தனிப்பட்ட காரணங்களால திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இதனால இந்த சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ புது சுடரா நடிகை அபிராமி அவர்கள் தான் நடிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இவங்க வந்த ஒரு சில எபிசோட்லயே இவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை அபிராமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ninaithen vandhai சீரியலோட வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இந்த வாய்ப்பை இப்போ நான் என் லைஃப் டைம்ல கிடைச்ச முக்கியமான ஒரு சான்ஸா பாக்குறேன். இந்த சீரியலுக்கு ஃபேன்ஸ் ஆகி நீங்க கொடுத்துட்டு வந்துட்டு இருக்க சப்போர்ட் அளவு கடந்தது. நடிகை ஜாஸ்மின் இடத்தை நான் வந்த உடனே என்னால ரீப்ளேஸ் பண்ண முடியாது. கண்டிப்பா அவங்க சுடர் கேரக்டர்ல மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்து போயிருக்காங்க. ஆனா அதே சமயத்துல நான் உங்களை ஏமாத்த மாட்டேன். கண்டிப்பா என்னோட பெஸ்ட்டை கொடுப்பேன். யாருமே இப்போ தப்பா பேசாதீங்க. போக போக உங்களுக்கு என்னோட நடிப்பு பிடிக்கும். எனக்கு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அதை கொடுப்பீங்கன்னு நம்புறேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அபிராமி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நடிகை ஜாஸ்மினை எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.